அனைவருக்கும் வணக்கம். சகல மங்களமும் உண்டாக கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி இந்த காணொளியில் காண்போம். வேத பாராயணத்தை முடிக்கும் போது சொல்லப்படுகின்ற சாந்தி மந்திரங்களில் இதுவும் ஒன்று. பிரபஞ்சத்தில் எங்கும் எல்லாவற்றிலும் வளமுண்டாகட்டும் என்பது இதன் பொருள். வேதம் என்பது தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, சகல உலகங்களுக்கும் நாடு, மதம், இனம், மொழி என்று பேசப்படுகின்ற எந்த பேதங்களையும் கருத்தில் கொள்ளாமல் அனைத்து உயிர்களுக்கும் நன்மையை கோருவதே வேதத்தின் உன்னதம். இப்போது மந்திரத்தை பார்ப்போம். சர்வேஷாம் மங்களம் பவது. அனைத்தும் கிடைக்கப்பெற்று இனிது வாழட்டும் என்பது இதன் பொருளாகும். இந்த மந்திரத்தை நாம் தினமும் கூறி வருவதன் மூலம் சகல மங்களமும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். நன்றி.